திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். சிவத்தின் மேல் சமயம் இல்லை, அதில் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் நான்மறை செம்பொருள் சித்திரு தேவாரம் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் துணையே.
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சித்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே. நால்வர் திருவடிகளை வணங்கி இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது பத்தாம் திருமுறையாக திருமூல நாயனார் அருளி செய்த thirumanthiram.
திருமுறை அருளிய thirumanthiram
அந்த thirumanthiram முடிஞ்சு ஒன்றாம் தந்திரம் இரண்டாம் தந்திரம்னு எல்லாத்தையும் நம்ம பார்த்து இப்போ மூன்றாம் தந்திரம் பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
மூணாம் தந்திரம் எட்டாம் பதிகம் எட்டாம் பதிகம்
இந்த மூன்றாம் தந்திரத்தில் எட்டு தியானம். இப்போ தான் நம்மளுடைய பதிவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். தினந்தோறும் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன், சப்ஸ்கிரைபே பண்ண மாட்டீங்க. பார்க்குற அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. உங்களுடைய அன்பும் அருளும் எங்களுக்கு எப்போதும் தேவை. ஏன்னா இந்த பதிவெல்லாம் உங்களுக்காக கொண்டு வந்து போடுறேன். இதையெல்லாம் கேட்டு இன்புறுங்க. இந்த கேட்குற நேரம் சிவனை பற்றி நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, அந்த புண்ணியமெல்லாம் போய் சேரும். பார்க்குற இந்த இறை வழிபாட்டில் இருந்தாங்க அப்படின்ற புண்ணியம் உங்களுக்கு வந்து சேரும். இதையெல்லாம் ஆதரவு, நல்ல ஆதரவு கொடுத்து மென்மேலும் சப்ஸ்கிரைபர் உயர உங்களுடைய பரிபூர்ண அன்பும் ஆசையும் எங்களுக்கு கிடைக்கணும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வருமாதி ஈரெட்டுள் வந்த தியானம் பொருவாத புந்தி புலன் போக மேவல் உருவாய சக்தி பரத்தியான முன்னங் குருவார் சிவத்தியானம் யோகத்தின் கூரே.
யோகத்தின் கூறே
வருமாதி ஈரெட்டுள் வந்த தியானம், அதாவது தியானம் எப்படி பண்ணணும் அப்படின்றத நம்ம திருமூலர் சொல்கிறாரு.
வந்த
அவர் சொல்லி இருந்தாலும் நாம் வந்து குருவில்லாமல் அதையெல்லாம் செய்யக்கூடாது.
சரி
இதையெல்லாம் நாம் பாடுறதன் மூலியமே நம்மளுக்கு அந்த பயிற்சிகள்லாம் தானாகவே நடக்கும் சிவபெருமானுடைய திருவருளால்.
நடக்கும்
அதாவது பூஜை பண்ணுறவங்க, சிவ தியானத்தில் இருக்கிறவங்களுக்கு அவரே நம்மளுக்கான குருவையும் அமை நம்மளுக்கான அந்த தியான பயிற்சியும் நம்மளுக்கு அருள் பாலிப்பார்.
வழிமுறையெல்லாம் சொல்லுவாங்க.
ஆகையினால குரு இல்லாத எந்த வித்தியும் சிறக்காது. சிவபெருமானை நினச்சி இதையெல்லாம் பாடுங்க, படிங்க. வருமாதி ஈரெட்டுள் வந்த தியானம் பொருவாத புந்தி புலன் போக மேவல் உருவாய சக்தி பரத்தியான முன்னங் குருவார் சிவத்தியானம் யோகத்தின் கூரே. குருவார் சிவத்தியானம் யோகத்தின் கூரே அப்படின்றாரு.
கண்ணாக்கு மூக்கு செவிஞானம் கூட்டத்துட் பண்ணாக்கி நின்ற பழம்பொருள் ஒன்றுண்டு அண்ணாக்கின் உள்ளே அகண்ட ஒளி காட்டிய புண்ணாக்கி நம்மை பிழைப்பித்தவாறே. பாருங்க, கண் நாக்கு மூக்கு செவி ஞான கூட்டத்துட் பண்ணாக்கி நின்ற பழம்பொருள் ஒன்று உண்டு அண்ணாக்கி உள்ளே அகண்ட ஒளி காட்டி புண்ணாக்கி நம்மை பிழைப்பித்தவாறே. இந்த அண்ணாக்கில் பாருங்க, அண்ணாக்கு எப்படி தொங்குதுன்னு பாருங்க. அந்த அதுக்கு உள்ள அகண்டமாக நம்மளுடைய உடல்,
உள்ள ஒரு உள்ள ஜீவன்
அதில் ஒளி காட்டினாராம். புண்ணாக்கி நம்மை பிழைப்பித்தவாறே அப்படின்னு எவ்வளோ அருமையாக சொல்கிறார் பாருங்க. இதெல்லாம் படித்து அப்படியே அசை போட்டு பாருங்க, அருமையாக உங்களுக்கு புரியும். ஒன்னா நயனத்தில் உற்ற ஒளி தன்னை கண்ணார பார்த்து கலந்தங்கிருந்திடில் விண்ணாறு வந்து வெளிக்கண்டிட ஓடி பண்ணாமல் நின்றது பார்க்கலுமாமே.
ஓடி கண்டிட
ஒன்னா நயனத்தில் உற்ற ஒளி தன்னை
உற்ற கண்ணார பார்த்து
கண்ணார பார்த்து கலந்தங்கிருந்திடில் விண்ணாறு வந்து வெளிக்கண்டிட ஓடி பண்ணாமல் நின்றது பார்க்கலுமாமே. அழகான வரிகள். ஒன்னா நயனத்தில் உற்ற ஒளி தன்னை கண்ணார பார்த்து கலந்தங்கிருந்திடில் விண்ணாறு வந்து வெளிக்கண்டிட ஓடி பண்ணாமல் நின்றது பார்க்கலுமாமே. ஒரு பொழுதுண்ணார் உட உடலோடு உயிரை, ஒரு பொழுதுண்ணார் உயிருட் சிவனை, ஒரு பொழுதுண்ணார் சிவனுரை சிந்தையை, ஒரு பொழுதுண்ணார் சந்திர பூவே.
ஒரு பொழுது உயிருக்கு சிவனை ஒரு பொழுது உண்ணார் உரை சிந்தையை பொழுது உண்ணார் சந்திர
ஒரு பொழுது உண்ணார் உடலோடு உயிரை, ஒரு பொழுது உண்ணார் உயிருட் சிவனை,
உயிருட் சிவனை
ஒரு பொழுதுண்ணார் சிவனுரை சிந்தையை, ஒரு பொழுதுண்ணார் சந்திர பூவே.
சிந்தையை ஒரு பொழுது சந்திர
ஒரு பொழுதும் சிவபெருமான உடலோடு உயிரை அந்த துண்ணார் அந்த சிவபெருமானை அப்படியே நினச்சி உருகி நினைக்கிறத பற்றி சொல்கிறாரு. சிவபெருமான உயிரோட நம்ம கலந்து நினச்சி பார்க்கணும், அதையும் சொல்கிறாரு. துண்ணார் ஒரு பொழுது உண்ணார் உயிர் சிவனை, ஒரு பொழுது உண்ணார் சிவனுரை சிந்தையை. அந்த அதே சிந்தையாக இருக்கணும். அதுதான் துண் அருமையான விளக்கம். இதையெல்லாம் மறுபடி மறுபடி பாடுங்க, கேளுங்க.
மனத்து விளக்கினை மாண்பட ஏற்றி சினத்து விளக்கினை செல்ல நெருங்கி அனைத்து விளக்கும் திரியோக்கத் தூண்ட மனத்து விளக்கது மாய விளக்கே.
அனைத்து உலகையும் பெரும்
இந்த தியானமெல்லாம் பண்ண பண்ண ஒவ்வொரு விளக்காய் எரிதான். மனத்து விளக்கினை மாண்பட ஏற்றி சினத்து விளக்கினை செல்ல நெருக்கி, அதாவது கோபம் அதிகமாக கொள்ளக்கூடாது. சினத்து விளக்கினை செல்ல நெருக்கி அனைத்து விளக்கும் திரியோக்க தூண்ட மனத்து விளக்கது மாய விளக்கே அப்படின்னு சொல்கிறாரு நம்ம திருமூல நாயனார். மூவாயிரம் ஆண்டுகள் வாழ்ந்தவர்.
ஒரு பாட்டு.
ஒரு ஆண்டுக்கு ஒரு பாடலாக மூவாயிரம் பாடல்களை நம்மளுக்கு அருளி செய்திருக்காரு. நாம் இதெல்லாம் இருக்குதுன்னே தெரியாமல் இருக்கிறோம். இதையெல்லாம் நம்ம முதல்ல தெரிஞ்சுக்குவோம். அதுக்கப்புறம் என்ன நான் சொல்கிறாருன்றதை இன்னும் பார்க்கறதுக்கு நிறைய இருக்குது.
அவர் என்ன சொல்றாரு?
இப்போ தான் நம்ம மூணாம் தந்திரமே வந்திருக்கிறோம்.
அஞ்சு
ஆகையினால இதெல்லாம் இருக்குதுன்னு தெரிஞ்சுக்குங்க.
அஞ்சு தந்திரம்
இருபது பாடல்களை கொடுத்துருக்காரு. அஞ்சு பாடல்களை மட்டுமே நம்ம பாடியிருக்கோம். இதையெல்லாம் கேட்டு சிவபெருமானுடைய திருவருளை பெறுங்க. இந்த பாடல் புரிஞ்சவங்க தன்னால் நம்ம எதுவும் செய்துக்குவோன்னா பாடினா போகிறோம். இந்த மாதிரி சொல்லியிருக்காரு. மனத்து விளக்கினை மாண்பட ஏற்றி சினத்து விளக்கினை செல்ல நெருக்கி அனைத்து விளக்கும் திரியோக்க தூண்ட மனத்து விளக்கது மாய விளக்கே அப்படின்னு சொல்லி நீங்கள் பாட்டுக்கு எதையாவது பண்ணி வைக்காதீங்க. நாம் சிவபெருமானை நினச்சி வழிபாடு பண்ணி பாடுறது படிக்கிறது இதெல்லாம் செய்தால் போகிறோம்.
குருவோட
குருவோடைய திருவருளால் தான் நாம் தியான பயிற்சி எல்லாம் பண்ணணும். உங்களுக்கு பக்கத்தில் தியானக்கூடம் இருந்தால் அங்கே போய் இதை மாதிரி பயிற்சி செய்யுங்க. கண்ணாக்கு மூக்கு செவிஞான கூட்டத்துட் பண்ணாக்கி நின்ற பழம்பொருள் ஒன்றுண்டு அண்ணாக்கின் உள்ளே அகண்ட ஒளி காட்டி புண்ணாக்கி நம்மை பிழைப்பித்தவாறே. அருமையாக பாடியிருக்காரு. இப்படிலாம் இருக்குதுன்னு தெரியுமா? பத்தாம் திருமுறையில் திருமூல நாயனார் இப்படி அருளி செய்திருக்காருன்னு தெரியுமா? எல்லா நாயன்மார்களும் அப்படி பாடியிருக்காங்க. நாம் நால்வரை மட்டும்தான், நால்வரே தெரியாது, நால்வரையாவது பாருங்கன்றோம். நிறைய பேர் அருமையாக கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் பதினெட்டு சித்தர்களும் பாடி வச்சுருக்காங்க.
திருமுறை பன்னெண்டு திருமுறையில் ரொம்ப அதெல்லாம்
அப்படி பாடி வச்சுருக்காங்க. அதெல்லாம் பார்க்க பார்க்க நம்மளுக்கு ரொம்ப இதுவாக இருக்குது. இத் இத்தனைக்கும் கோரக்கர் அவ்வளோ அழகாக புரிகிற மாதிரி பண்ணியிருக்காராம். அந்த சித்தர்களுக்கெல்லாம் கோபம் வந்துடுச்சான். இவன் என்னடா நம்ம கஷ்டப்பட்டு கண்டுபிடிச்சதை புரிகிற மாதிரி சூட்சமம் வைக்காம சொல்லிட்டானேன்னு சொல்லிட்டு அவரை இது பண்ணுறதுக்காக வந்தாங்களாம்.
சூட்சமா டைரக்டா சொல்லிட்டார்.
அப்போ தான் அவர் என்ன பண்ணாராம், எல்லாருக்கும் கஞ்சா பயிர் போட்டு அடை தட்டி கொடுத்து எல்லாரையும் மயக்கமடைய வச்சுட்டாராம். அந்த மாதிரி நம்மளுக்காக சித்தர்கள் நிறைய செஞ்சு வச்சுட்டு போயிருக்காங்க. நாம் எதையும் பார்க்கறது கிடையாது, கேட்கறது கிடையாது. நாம் அதெல்லாம் ஆராயலைன்னா கூட இதையெல்லாம் படிக்கிறதே நம்மளுக்கு அந்த நேர நேரத்தில் சிவபெருமானை சிந்திச்சு இருந்தோம் அப்படின்றது நம்மளுக்கு பெரிய புண்ணியம்.
மாட்டோம்.
ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாய.
நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும் எங்கும் இறை.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
திருமூல நாயனார் திருவடிகளே போற்றி போற்றி.
திருவடிகளே போற்றி போற்றி.
இன்னைக்கு வைகாசி பௌர்ணமி. அனைவரும் சிவபெருமான் திருவருளை பெற விளக்கேற்றி வச்சுட்டு இந்த பாடலை பாடுங்க, படிங்க, கேளுங்க.
பாடுங்க. பௌர்ணமி தித்தியாது சிவபெருமானார்.
உங்களுக்கும் சிவனருள் கிட்டும்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
ஓம் நமச்சிவாய.